என் அன்பு பிள்ளையே, உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றா. கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்மவினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்னவென்பதை பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது அதை கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்வேன். தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். எல்லாம் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கீர் தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. அவரவர் கர்மாவை அவரவர் அனுபவிப்பர். நமக்கு அதை காண வேண்டும் என்கின்ற ருணம் இருந்தால் அது நம் கண்முன்னே நிகழும். குழந்தையே, நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உன்னுள் தான் உள்ளது. குழந்தையே, கஷ்டமான வேலையை செய்ய உங்களது உடலை பழக்குங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள உங்கள் மனதை பழக்குங்கள். உங்கள் உடலும் உள்ளமும் என்றும் உறுதியாக இருந்தால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டமும் உங்களை சரியானபடி வடிவமைக்க உறுதுணையாக இருக்கும். எனவே கடினமான சூழ்நிலைகளுக்கு நன்றி கூறுங்கள். அவை உங்களை இன்னும் வலிமையானவராக மாற்றும். வாழ்க்கை பாடங்கள் யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களை கற்றுக் கொடுத்து விடுவார்கள். என்ன வலிதான் சற்று அதிகமாக இருக்கும். அனைவரோடும் பழகு, ஆனால் அளவோடு உறவாடு. எல்லோருக்கும் அதுவே நன்மை பயக்கும். வார்த்தைகள் சாவியை போன்றது. நீங்கள் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினால் எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். அதுவே தவறான சாவியை தேர்ந்தெடுத்தால் எத்தகைய இதயமானாலும் திறக்கவே இயலாது. இங்கு சாவி அன்பை குறிக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத எவரையும் உன் வாழ்வில் நிலைக்க விட மாட்டேன். உன்னை புரிந்து கொண்டவரை என்றும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைக்க மாட்டேன். உன் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்குமான எல்லையை பிறர் உன் மீது வைக்கும் அன்பை கொண்டு மதிப்பிடு. எண்ணிக்கையில் வெல்வதை விட பிறர் எண்ணங்களை வெல்வதே என் மனதை அடையும் எளிய வழி. வேலைக்கு கூலி நிச்சயம் உண்டு. அது நல்லதானாலும் சரி, தீமையானாலும் சரி.
இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்துவிட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருந்துகின்றாய்? சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பு என்றான். ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு, உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அங்கே நீங்கள் எடுக்கும் முயற்சிதான் உங்களின் வெற்றியை தீர்மானிக்கும். நீ என் நிலையில் இருந்தாலும் உன்னிடம் உள்ள பணிவுதான் உன்னை ஒரு மனிதனாக உயர்த்தி காட்டும். உன்னிடத்திலும் இறைவனிடத்திலும் பூர்ண நம்பிக்கை இருந்தால் எல்லா காரியத்திலும் வெற்றி நிச்சயம் குழந்தையே. எல்லாம் சரியாகிவிடும் என்ற மந்திர சொல் எப்போதும் நம் மூளைக்குள் இருக்கட்டும். எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நான் வாழ வைப்பேன். எனது ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு தங்கமே. எனது பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். உருவத்தாலும் குலத்தாலும் உன்னை இந்த உலகம் எடை போட்டாலும் உனது ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் அறிவினாலும் தன்னம்பிக்கையினாலும் சுயநலமற்ற அன்பினாலும் உன்னை இந்த உலகத்திற்கு உயர்த்தி காட்டு. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே. வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய் தங்கமே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் என காத்திருக்க கூடாது. தற்போது என்ன இருக்கின்றதோ அதை வைத்து வெற்றி பயணத்தை துவக்க வேண்டும். உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. நேரத்தை சரியாய் பயன்படுத்தினால் சரியான நேரத்திற்கு காத்து நிற்க வேண்டியதில்லை. நல்ல நேரத்தை நீ தேடி செல்லாதே. உன் வேலையை நீ செய்து கொண்டே இரு. நல்ல நேரம் உன்னை தேடி வரும். பாவத்தாலும் துரோகத்தாலும் பல பேர் இன்று கட்டும் மாட மாளிகைகள் நாளை அவர்கள் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மறந்தே போகின்றார்கள். தன்னை உருக்கி பிறருக்கு ஒளி கொடுப்பது மெழுகு மட்டுமல்ல, சில இடங்களில் பெண்களும் தான். தனக்காக வாழ நினைப்பதை விட தன்னை நம்பி இருப்பவர்களுக்காக தன் வாழ்வையே சிலர் அர்ப்பணித்து விடுகின்றார்கள். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரமில்லை குழந்தையே. எதற்குமே கலங்காதே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி கிட்டும். அன்பு குழந்தையே, மேகங்கள் ஒருபோதும் வானத்தில் ஒரே இடத்தில் இருக்காது. காற்று எப்போதும் மேகங்களை எடுத்துச் செல்கின்றது. அதேபோல் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நிலைத்திருக்காது. கடவுள் அதை உங்களிடமிருந்து எடுத்துச் செல்வார். எத்தனை உறவுகள் அருகில் இருந்தாலும் உன் உள்ளம் தேடும் ஓர் உறவு நீ மட்டுமே.
நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நாணலைப் போல் வளைந்து கொடுத்து செல் என்றேன். அதற்காக உன்னை இடையூறாக நினைப்பவர்களிடம் திரும்ப திரும்ப போய் நிற்க சொல்லவில்லை. சுயமரியாதையை என்றும் யாருக்காகவும் இழந்து விடாதே குழந்தையே. மனிதனாக பிறந்தது புண்ணியம். அதில் என் பிள்ளையாக பிறந்தது உன் பல ஜென்ம புண்ணியம். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கலங்காதே. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நடக்கும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். உன்னை விலக்கியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். பொறுமையோடு இரு. காலங்கள் மாறும். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன்னால் முடிந்த அளவுக்கு உதவியை செய்து கொண்டே இரு. அதில் கிடைக்கும் ஆனந்தம் வேறு எதிலும் கிடைக்காது குழந்தையே. உன்னை அளவில்லா மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லவே இவ்வளவு துன்பங்கள், போராட்டங்கள், துக்கங்கள், அவமானங்கள். பொறுமையுடன் காத்திரு. உன் வாழ்க்கை வளமாகும். எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து போகாதே. எதையும் துணிந்து செயல்படு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. என்னிடம் சரண் புகுந்தோரின் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கவில்லை என்பது நடக்கவே நடக்காத விஷயம். உடனுக்குடன் உனக்கான ஆறுதலையோ தீர்வையோ ஏதோ ஓர் ரூபத்தில் அல்லது அசரீரியாக உன் ஆழ் மனதிலோ நான் நிவாரணம் அளித்து விடுவேன். நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை உனக்கு தரப்போகின்றேன். நீ சாப்பிடுவதையெல்லாம் பக்கத்தில் உள்ளவர்களோடு பகிர்ந்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ தனியாக இருக்கும்போது அதை என்னுடன் பகிர்ந்து கொள்கிறாயா? நான் உன்னுடன் இல்லையா? எனக்கும் கொடு குழந்தையே. ஏமாந்து விட்டேன் பல இடங்களிலும் பல மனிதர்களிடமும். இனி நான் யாரையும் நம்ப மாட்டேன் என்று மனதை வெறுத்து விடாதே. அந்த மனதில்தான் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன்னை ஏமாற்றிய நபருக்கு தண்டனையை நிச்சயமாக அளிப்பேன். என்னை நம்பித்தான் பாரேன். அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உன்னை பின்தொடர்ந்து கவசமாக நான் வரும்போது நாளையை பற்றிய வீணான அச்சம், பயம் எதற்குனக்கு? இன்றைய நாளில் நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். உன் கண்ணீரை துடைக்க உன் கரம் உதவும். உன் கஷ்டத்தை விலக்க இந்த சாயியின் கரம் வரும். மறந்து போகாதே. மாங்கல்ய வரம் முழு மனதோடு உனக்களிக்கின்றேன். குழந்தை வரம் குறையின்றி அளிக்கின்றேன். உன் இல்லற வாழ்க்கை இனிதே அமைந்திடும். உளியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது. வலிகளும் வேதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன. ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது இந்த சாயி மட்டுமே என்பதை உணர்ந்து கொள்.
உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் உண்டெனில் உலகமே உன் காலடியில் தான். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது தங்கமே. எதற்காக கவலைப்படுகின்றாய்? கதவை திறந்து பார். உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்துவிட்டேன். எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். கலங்காதே. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்துப்பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றுமே ஆனந்தமே. வேண்டியது நிறைவேற வேண்டுமானால் கடுமையான சூழ்நிலைகளில் மன அமைதியோடு காத்திருக்க வேண்டும். உண்மைக்கும் அன்பிற்கும் வாழ்க்கையில் என்றும் ஜெயமே. நம்பிக்கையோடு இருப்பதே இறையன்பு ஆகும். நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. இதுதான் நிதர்சனமான உண்மை. உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய சமாதியும் உன்னிடம் பேசும். எவர் என் சமாதியை சரணாகதி அடைகின்றாரோ அவருடன் அது ஊஞ்சலாடும். உள்ளத்தில் தூய்மையுடன் நீ கேட்கும் உன் பிரார்த்தனைகளுக்கு கண்டிப்பாக நான் பதிலளிப்பேன். உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். புதிய கதவுகள் திறக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதே சிறப்பு. நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். தூக்கி போட்டால் துவண்டு போகாதே, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான நாள் ஒரு நாள் கண்டிப்பாக வரும் குழந்தையே. கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல பிள்ளை நீ. நீ பயப்படாமல் இரு. உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தி எண்ணு. ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். உயர்வான எண்ணமே எப்போதும் உன்னை சிறப்பாக வழிநடத்தும். எந்த சூழ்நிலையிலும் லட்சியத்தை கைவிடாதே. உனது முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. உனது கவலைகளை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. உனக்கு மகிழ்ச்சியை பரிசளிக்க உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.